அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. அடுத்ததாக வரப்போகிற சனிப்பெயர்ச்சிக்கு முத்தாய்ப்பா ஒரு ஹோமத்தை கொடுத்துருக்கார். அதுவும் ஹரிஹரபுத்திர ஹோமம், பூர்ண புஷ்கலாம்பா சமேத ஹரிஹரபுத்திர ஹோமம்னு சொல்லுவா. அந்த ஹோமம் பண்ணும்போது மனக்லேசம், பிரச்சனைகள், சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கம், இதனால் நடக்காத நடக்க முடியாத சில விஷயங்கள் எல்லாம்
இந்த ஹோமத்தின் மூலமாக நடக்கும்னா அது மிகையாகாது.
ஆக்சுவலாக அந்த ஹரிஹரபுத்திர யாகத்தில் பங்கெடுத்துக்கணும்னாலே அதுக்கு ஒரு யோகம் இருக்கணும்னு சொல்லுவா. ஆக்சுவலாக நம்மளாம் என்ன நினைப்போம்னா, அந்தந்த காலகட்டத்துக்கு அந்தந்த யாகம் கொடுத்தா கரெக்டாக இருக்குமேன்னு. கரெக்டு தானே? நானும் அதே தான் ஃபீல் பண்ணினேன். சரி, இதை முதல்லயே கொடுத்துருக்கலாமே, இதை பின்னாடி கொடுத்துருக்கலாமேன்னெல்லாம் கிடையாது. சுவாமிக்கு தெரியும் எதை எப்போ கொடுக்கணும், எதை கொடுத்தா சரியாகுங்கிறது சுவாமிக்கு மாத்திரம்தான் தெரியும். ஏன்னா இன்னும் கூட ஹயக்ரீவ ஹோமம் கொடுத்துருக்கலாமே, எக்ஸாம் டைம் ஆச்சேன்னு கூட நானும் மனசுக்குள்ள எல்லாம் மனசுக்குள்ள நினச்சிட்டு, சுவாமி அதை கொடுப்பீங்களா நீங்கள் அப்படின்னு எல்லாம் கேட்டு பார்த்தேன். நீ எல்லாம் பேசாம இரு, எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சுவாமி அதை கொடுத்துருக்கார். அதை கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னு ரமாஜிகிட்ட பேசும்போது என்கிட்ட வந்து நிறைய பதிவுகளை எனக்கு அனுப்பி கொடுத்துருந்தா. இந்த ரமாஜி எல்லாம் வந்து ஆக்சுவலி நான் சொல்லுவேன் தெரியுமா, அவள் வந்து எனக்கு பெரியவா ஸ்தானத்தில், என்னோட குருஸ்தானத்தில் தான் நான் அவளை எல்லாம் எப்பவுமே நினைப்பேன். என்ன காரணம்னா, பெரியவா என்ன சொன்னாலும் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரியம் இருக்கும், காரணம் இருக்கும். நமக்கு தான் அதெல்லாம் புலப்படாது. ஏன்னா எங்கள் அப்பா விஷயத்தில் அதை நான் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா சொல்லும்போது பேசாமல் இருங்கோளேன்ப்பா அப்படின்னு பல தடவை எங்கள் அப்பாட்ட நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நான் எவ்வளோ பைத்தியக்காரின்னு நான் நினைக்கிறேன். நிஜமாவே நம்ம அம்மா அப்பா சொல்லும் போதெல்லாம் என்ன தெரியுமா நினைப்போம், இவாளுக்கு இதே தான் அவுடேட்டடாக தான் திங்க் பண்ணுவா, எதை சொன்னாலும் எப்போவுமே இந்த ரொம்ப ஒரு மாதிரி இந்த பழஞ்சன் தான் பேசுவா அப்படின்னெல்லாம். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு மேலே அந்த பழஞ்சன்கிற விஷயம்தான் நம்மளுக்கு கை கொடுக்கும், நம்மளை வாழ்க்கையை துணையாக மாறும், நம்மளுக்கு வாழ்க்கையை நடத்தக்கூடிய பெரிய ஆணிவேராக இருக்குங்கிறத எங்கள் அப்பாவுக்கு அப்புறமா தான் நான் அதை புரிஞ்சுட்டேன். தயவு செஞ்சு உங்களுக்கு அப்பா அம்மாலாம் இருந்து ஏதாவது சொல்கிறான்னா தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. இப்போ எங்கள் அப்பாலாம் இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா, நல்ல புண்ணிய காரியம் பண்ணுறேன், நன்னா இருப்பேன்னு. தயவு செஞ்சு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசெல்லாம் ஆயிருக்குன்னா தயவு செஞ்சு அம்மா அப்பா சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு நன்னாவே புரியும். சின்ன குழந்தைகளுக்கும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன், அம்மா அப்பா சொன்னால் எப்போ பார்த்தாலும் தொல்லை பண்ணுறான்னு நினைக்காதுங்கோ. இந்த லோகத்திலேயே ஒரு விஷயத்த உங்களுக்காக நீங்கள் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக செய்யறான்னா அது அம்மா அப்பாவாக தான் இருக்கும். அது வந்து அனுபவிச்ச வாழ்க்கை தான் தெரியும். என்னடா இவ அழுதுன்னு சொல்கிறாளேன்னெல்லாம் நினைக்காதுங்கோ, நிஜமாவே தான் சொல்கிறேன். நீங்களாம் ரொம்ப புத்திசாலி, இதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு உங்களுக்கு புரியும். அதனால் அம்மா அப்பா சொல்கிறத மட்டும் ஒதுக்கிடாதுங்கோ, அதை கன்சிடர் பண்ணுங்கோ. அப்புறம் அம்மா சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும்னு ஏற்றுக்குங்கோ. அது உங்களுக்கு பிடிக்காத விஷயமா கூட இருக்கலாம்.
பெரிய அதுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை சொல்லுவா, பெரியோர் வாக்கு முதிர்ந்த நெல்லிக்காய் மாதிரி, நெல்லிக்காயோட ஒப்பிடுமா, முதல்ல துவர்க்கும் அதுக்கப்புறமா இனிக்கும்னு. அதெல்லாம் நானும் தாண்டி வந்தனால தான் நான் அதை சொல்கிறேன். இவளும் அதே மாதிரி தானேன்னு. இந்த பழுத்த இலை விழும்போது பச்சை இலை பார்த்து சிரிக்குமா, ஆனால் அந்த பச்சை இலை பழுக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? அவ்வளோதான் வாழ்க்கை, இவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். ஸோ அதனால் அம்மா அப்பா சொல்கிறான்னா ஏதாவது ஒரு ரீசன் இருக்குன்னு சொல்லி ஏற்றுண்டு சும்மா ஜஸ்ட் லைக் that ஓகேம்மா தேங்க்யூப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடந்து வந்து கூட உங்களுடைய கருத்துக்களோட மிக்ஸ் பண்ணி பாருங்கோ, அனலைஸ் பண்ணி பாருங்கோ. ஆனால் அவள் முன்னாடி உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லி அவளை அப்ரண்ட்டாக வந்து அவள் சொல்கிறத டினை பண்ணாதுங்கோ. அது வந்து நமக்கே நம்ம வச்சுக்கிற ஆப்பு, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அது நம்மளுக்கு அதுக்கப்புறம் வேணும்னு கேட்டால் கூட கிடைக்காது அந்த விஷயங்களெல்லாம். சரி, அம்மா அப்பாவை பற்றி ஓகே. இனி வரப்போகிற இரண்டு முக்கியமான நாட்கள் இருக்குது. ஒன்று பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வேலண்டைன்ஸ் டேக்கு அடுத்த நாள்,
அதாவது இன்னைக்கு
மகா சிவராத்திரி அன்னைக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு சுவாமியோட உத்தரவு. அதனால
அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு வெற்றிகரமாக அது நடந்து முடிஞ்சது. அதனுடைய கிளிப்பிங்ஸை நீங்கள் பாருங்கள்.
சாய்ராம் சாய்ராம். இந்த கோயிலை வச்சு இன்னைக்கு மகா சிவராத்திரி, எல்லாருக்கும் மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். இங்கே வச்சு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்கணும். இன்னைக்கு உதி அபிஷேகத்தோட இருபத்தி ஐந்தாவது நாள். ஸோ அன்னதானம் ஸ்டார்ட் ஆக போகிறது. சுவாமிக்கு அங்கே பூஜை பண்ணுறா. நம்முடைய சாய் சத்குருநாதர் இங்கே தான் இருக்கார். சுவாமிக்கு
நெய்வேத்தியம் நடக்கிறது.
இந்த கோயிலில் ஒரு பெரிய விசேஷம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த கோவிலில் வச்சு தான் நம்மளுக்கு அடுத்த யாகத்துக்கு உத்தரவு வந்திருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். It's absolutely Baba அவ்வளோ அழகாக அருமையாக தேஜஸாக உட்காண்டிருக்காரு இங்கே. ரொம்ப அழகான அலங்காரம் இன்னைக்கு அவருக்கு. மகா சிவராத்திரி சிவரூபம் இல்லையா அவர், அதனால ஆ வரேன். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்ராம்.
தம்பி வா, தம்பி இங்க வா, தண்ணி பாட்டில் ஒன்று எடுத்து.
அதில் இருக்கிற நிர்வாகிகளும் அங்கே பூஜை பண்ணுறவாளும் அவ்வளோ ஆதரவாக இருக்கார்.
அப்படியே கையில பிடிக்க சொல்லுங்க. யாருது? யாருக்கு?
அடுத்ததா வரப்போற யாகம், அதுவும் கரெக்டாக ending day of twenty eighth நடக்கிறது. பிப்ரவரி மாதம், அதுதான் கடைசி தேதி. அன்னைக்கு வச்சிருக்கார் சுவாமி. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அது முடிஞ்சு ஒரு வாரத்துக்குள்ளேயுமே வாக்கிய பஞ்சாங்கப்படி சனியினுடைய பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ இது வந்து எப்படி சொல்றதுன்னா, வருமுன் காப்போம்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி தான் சுவாமி எப்பவுமே ஒரு பிரச்சனை வரப்போறதுன்னா அதை முன்னாடியே தடுத்து நிறுத்திடுவார். அந்த மாதிரி. ஸோ சனியினுடைய ஆதிக்கம், அதன் மூலமாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அப்புறம் சனி பார்வையின் மூலமாக அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, இதெல்லாம் நடக்கிறவா கண்டிப்பாக இந்த ஹோமத்தில் பங்கெடுத்துங்கோ. ஏன்னா ஒரு கதை இருக்கு. கதைன்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தானே. ஹரிஹர புத்திரன் யாரு? ஐயப்ப சுவாமி. அவர் என்ன பண்ணினாராம், சனி பகவானை பிடிச்சு நிறுத்தியிருக்கார். அப்பா என்னோட பக்தனை விட்டுடு அப்படின்னு. அது எப்படி நான் விட முடியும்? என்னுடைய வேலையை நீங்க தடுக்காதுங்க. நான் தடுக்கவே சொல்லலை. அவ உன் நீ பிடிச்சேன்னா அவளுக்கு என்னெல்லாம் சாப்பாட்டுக்கு பஞ்சமாயிடும், அவளுக்கு தாம்பத்திய உறவுல அவனுக்கு நிம்மதியே கொடுக்க மாட்டேன். அவ பொண்டாட்டியால பிரச்சனையே இல்லை, புருஷனால பிரச்சனை வரும், அவளுக்கு சரியா சாப்பிட முடியாது, சரியா தூங்க முடியாது. ஸோ இதை எல்லாமே ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு என்னுடைய பக்தன் எனக்காக விட்டுட்டு இருப்பான். எப்படி என்னோட பக்தன் எனக்காக விட்டுட்டு இருப்பான்னு சொல்லி ஐயப்ப சுவாமி சொல்றார். அது என்ன தாத்பரியம்னு பாருங்க. நாற்பத்தெட்டு நாளைக்கும் சூரிய உதயம் வர்றதுக்கு முன்னாடியே பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து பச்சை தண்ணியில குளிச்சு அந்த உடைய உடுத்திண்டு பாய் தலகாணி எல்லாம் வச்சுக்காம கீழே தரையில படுத்துண்டு காலில் செருப்பு போடாம நடந்து தன்னுடைய வேலையை கவனிச்சு ரெண்டு நேரமும் அவ வந்து அதாவது நான்வெஜ் எதுவும் எடுத்துக்காம ரெண்டு நேரமும் குளிச்சு விருத்தியா இருந்து சுவாமியோட சரணம் சொன்னதுக்கு அப்புறம் சாப்பிட்டு குடும்பத்தை தள்ளி வச்சுட்டு போகும்போது ஒரு தேங்காயை உடைச்சிட்டு போறா பாருங்க. அங்கதான் ஹரிஹரபுத்திரன் சொல்றார், இது அத்தனையும் என்னுடைய பக்தன் பண்ணுவான், அதனால நீ அவனை மாத்திரம் பிடிக்கப்படாது. எவ்வளோ சமத்தா சொல்லியிருக்கார் பாருங்க. ஸோ ஐயப்ப மலைக்கு மாலை போட்ட வாழையெல்லாம் நம்ம ஏன் ஐயப்ப சுவாமின்னு சொல்றோம்னு புரியறது இல்லையா? கட்டுமையான விரதத்தை கொடுத்து நாற்பத்தெட்டு நாள் நீ என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் அவன் பண்ணுவான், அவனை மட்டும் நீ சோதனைக்குள்ளாக்கப்படாதுன்னு சொல்லி வரம் வாங்கிண்டாராம். சொல்லும் போதே எனக்கு அப்படி இருக்கு.
ஏன்னா ஐயப்பன் நிறைய தடவை எனக்கு காட்சி கொடுத்துருக்காரு. நம்மளோட பதிவுலயே நீங்க பார்த்திருக்கள். சுவாமிக்கும் ஐயப்பனுக்கும் இருக்கிற ஒற்றுமை உங்களுக்கு நன்னா தெரியும், தெரியும் தானே? நிஷண்ண முதிரைன்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டு பேருமே இடது கையை பார்த்தேன்னா கீழே தொங்க போட்ட மாதிரி தான். மற்ற கடவுளெல்லாம் இப்படி வச்சிருப்பா தானே, இவா மாத்திரம் ரெண்டு பேரும் இப்படி. ஏன்னா தன்னுடைய டிவோட்டிஸை அவளே முக்திக்கு வழிவகுத்து கூட்டிண்டு போய் தேவையான நேரத்துல வழிகாமிச்சு தனக்குள்ளேயே வச்சுக்கிறவா, தனக்குள்ள ஐக்கியம் பண்ணிக்கிறவாங்கிறது தான் அர்த்தம். அந்த குருமார்கள் ஐயப்ப சுவாமிக்கும் நம்ம பாபாவுக்கும் உள்ள ஒற்றுமையே அதுதான். நம்ம ப பழைய பதிவுகள்லாம் நீங்க பார்த்துருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அவ ரெண்டு பேருக்கும் அப்படி ஒற்றுமை. ஐயப்பனை நான் புலி மேல பார்த்துட்டு எந்திருந்திருக்கேன். அதற்கான பதிவும் நீங்க முன்னாடியே பார்த்திருப்பள். நம்ம சங்காபிஷேகம் பண்ணும்போதும் சரி, இந்த உதி அபிஷேகம் பண்ணும்போதும் ஐயப்பன் தான் முதல்ல வந்தார். என்ன அவளுக்குள்ள அப்படி ஒரு ஒற்றுமைன்னு எனக்கு அப்போல்லாம் புரியலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ரிவீல் ஆன போது தான் எனக்கு அது தெரிஞ்சுது. ஸோ சுவாமி அந்த காரணத்துக்காக தான் சனியினுடைய ஆதிக்கத்திலிருந்து நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக நடந்துட்டு இருக்கா. அவ்வாவா வரும்போது மருத்துவ செலவு, உடல் உபாதைன்னு சொல்லிட்டு தான் இங்க வரா. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்ன தெரியுமா? மனோவியாதி. காரணம் என்னன்னா, மனசு அடிபட்டதுன்னா உடம்பு உடனே அடிபட்டுடும். ஏன்னா நம்மளுக்கு மனசுல இருக்கக்கூடிய நம்பிக்கையே போயிடுறது இந்த இடத்துல. இதெல்லாம் இருக்கிறனால தான் சுவாமி இந்த ஹோமத்தை இந்த டைம்ல கொடுத்துருக்கார். எப்பவுமே ஒரு விஷயம் நன்னா புரிஞ்சுங்கோ, சனி பெயர்ச்சி நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியே அந்த ஆதிக்கத்துல இருக்கிறவாளோ இல்ல அதன் மூலம் பாதிக்கப்படுறவாளோ பிரச்சனையை சந்திச்சுடுவா. அதனாலதான் சுவாமி அட்வான்ஸா இந்த விஷயத்த கொடுத்துருக்கார் அப்படின்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. அந்த பாதிப்பிலிருந்து நம்ம டிவோட்டிஸ் எல்லாம் வெளியில வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் சுவாமி இதை கொடுத்துருக்காருன்னு நான் நம்புறேன். ஸோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திங்கோ. எப்பவுமே ரெண்டு விஷயம் இருக்கு. சங்கல்பம் பண்ணி நம்ம நம்மளுடைய பேரை கொடுத்து நம்ம பங்கெடுத்துக்கிறது வந்து நம்மளை சுத்தப்படுத்திட்டு நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குறைபாடுகள், உடல்ல இருக்கிற குறைபாடுகள் நீங்கிறதுக்காக. அதே நம்மளுடைய கர்மா குறையணும்னா நம்ம மற்ற வாழ்க்கை ஏதாவது ஒண்ணு செய்யணும். இப்போ எனக்கு மாத்திரம் யாகம் பண்ணிக்கிறேன்னா நான் ஹாப்பி, உடனே யாகம் பண்ணிட்டு என் வேலை முடிஞ்சது, அப்படி கிடையாது. உங்களை ஒவ்வொருத்தருக்காகவும் பிரார்த்தனை வச்சு ஒவ்வொருத்தருக்காகவும் நான் செய்யும் போதுதான் என்னுடைய கர்மா குறையிறது. அது மாதிரி தான் நீங்களும். அது பணம், காசு, உடம்பு, நான் ஒவ்வொரு பதிவுலையும் இதை நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. ஒரு காக்காய்க்கு ஃபீட் பண்ணா கூட அது நல்ல விஷயம். ஒரு அணிலுக்கு ஒரு ஒரு சின்ன பழத்தை கொடுக்குற, முயலுக்கு கொடுக்குறீங்களா, எறும்புக்கு கொடுக்குறீங்களா, அது எல்லாமே அன்னதானம் தான். நல்ல விஷயங்கள். ஆனா ஆத்மார்த்ததையோட அது கரெக்டா பண்ணினா அதற்கான பலன் நம்மளுக்கு வந்து சேரும். ஒருத்தன் வந்து அம்மா தாயேன்னு நிற்கும்போது பாப்பா பாப்பா வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவோம். இருக்கான்னு பார்த்துட்டு வேண்டாம், ஒரு அஞ்சு ரூபா இல்லை ஒரு ரூபா இவ்வளவுதான்ப்பா என்கிட்ட இருக்கு, அவன் முகத்திலே விட்டு எறிஞ்சிட்டு போவான் ஒரு ரூபா கொடுத்தாலாம். இந்த காலத்துல யாரும் வாங்க மாட்டேங்கிறா, நானும் பார்த்துட்டேன். அதனால நம்ம கொடுக்கும்போது, நான் கொடுக்கும்போது ஏதாவது ஒரு பத்து ரூபா கொடுத்துருவேன். அட்லீஸ்ட் ஒரு டீனாலும் குடிக்கணும், காஃபினாலும் குடிக்கட்டும்னு சொல்லிட்டு பக்கத்துல சாப்பாடு எது இருந்தால் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். பொதுவாக சொல்கிறேன் ஒரு விஷயம், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அது. ஒரு காஃபி குடிக்கிறியாமா, ஒரு டீ குடிக்கிறியான்னு சொல்லி அவளுக்கு ஒரு டீயை வாங்கி கொடுத்துட்டு நம்மளும் அந்த கடையிலேருந்து டீயை குடிச்சிட்டு வந்துட்டோம்னா அதுவும் ஒரு உபகாரம் தான். இதை எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம தேடி போய் எல்லாம் பண்ண வேண்டாம். நம்மளை தேடி வரும்போது எட்டி மிதிக்காம தள்ளி விடாம இருந்தாலே போதும். சுவாமியே அதை சச்சரிதத்துல சொல்லியிருப்பள், நீங்க கேட்டிருப்பள் அதை கண்டிப்பா. ஏன்னா வரவனை வந்து நீ திட்டாத, உன் வாய் மூலமா யாரையுமே திட்டாத, அது எல்லாமே நமக்கு கர்மாவா வந்து தொலையும் அப்படின்னு சொல்லி சுவாமி சொல்லியிருப்பார். அது நீங்க புரிஞ்சுட்டேன்னா போதும். யாரையும் திட்டாதுங்கோ, மனசு கோணுற மாதிரி பேச வேண்டாம். அவ நம்மளை பேசினாலா பேசிட்டு போட்டுன்னு விட்டுருங்கோ. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் சொரணையே இல்லையா, உப்பு போட்டு சாப் வேண்டாம்ப்பா, என்னை உசுப்பி விடுறதுக்கு ஆளே வேண்டாங்கிறேன் நான். அது நடந்தா நடந்துட்டு போறது, திட்டினா திட்டிட்டு போறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நிம்மதியா தூங்குவேன், நன்னா சாப்பிடுவேன், சுவாமியை நன்னா தொழுவேன், இது போதும் எனக்கு. நிம்மதியும் சந்தோஷமும் எங்க தேடினாலும் கிடைக்காது, அது சுவாமிகிட்ட மட்டும்தான் கிடைக்கும். நீங்க விட்டுதான் பாருங்களே, ஒருத்தர் திட்டுறா நீங்க திட்டுன்னு சொல்லி விட்டு பாருங்க, உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. ஆனா திட்டுனவாளால நிம்மதியா இருக்கவே முடியாது, கம்பல்சரி நிம்மதியா இருக்க முடியாது. ஏன்னா திட்டுறதே எதுக்காக? ஒண்ணு அவ அழணும் அடுத்தவா, அப்படி இல்லைன்னா சங்கடப்படணும், இல்ல கோவம் வந்து திருப்பி திட்டணும், சண்டை போடணும். அவ முன்னாடி இன்னும் அவ வந்து பெரிய ஆள் ஆகணும், இதுக்காக தானே திட்டுறா. அவ திட்டுற அந்த விஷயம் அவளுக்கு அது நடக்கலைன்னா அவ தோத்துட்டாளா ஜெயிச்சிட்டாளா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திட்டுறவா எதுக்காக உங்களை திட்டுறா? நீங்க ரியாக்ட் ஆகணுங்கிறதுக்காக திட்டுறா, கரெக்டா? நீங்க ரியாக்ட் ஆகலைன்னா அவளுக்கு என்ன ஆகும்? அவ அந்த இடத்துல தோத்துடுறா. ஸோ திட்டுறவா எப்பவுமே தோத்து தான் போவா. நம்ம திருப்பி திட்டினோமானா நம்ம தோத்துடுவோம். ஸோ இந்த லாஜிக்கை கொஞ்சம் புரிஞ்சுங்கோ. இன்னொன்று, இன்டைரக்டாக ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா, திட்டுறவா நம்மளுடைய கர்மாவை குறைக்கிறா. அப்போ நம்ம அவளுக்கு thanks சொல்லணுமா, திருப்பி திட்டணுமா? அவ்வளோதான். நான் thanks சொல்லிட்டு வந்துடுவேன். என்னை யாராவது திட்டினாலா ரொம்ப thanks, நன்னா என்னோட கர்மாவை நீ நன்னா எடுத்துக்கோ, ஒரு அரை கிலோ குறைஞ்சதுன்னா நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன். நிஜமாக சொல்கிறேன், இப்படி தான் நடந்துட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ளே கூட சண்டை நடக்கும், அப்படியே கோவமாக வரும். அடுத்த நிமிஷம் வேண்டாம், என் கர்மாவை குறைக்கிறார், நன்னா குறைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக திட்டுங்கன்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துடுறது. ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி சில சமயம் நம்ம வெடிச்சிடுவோம் தெரியுமா, உங்களுக்கும் தானே அது நடக்கும், வெடிச்சிடுவோம். அந்த சமயத்தில் கூட வார்த்தைகள் மட்டும் குத்தாம பார்த்துங்க, அவ்வளோதான். அடுத்த வாழை குத்தி பேசுறனால நம்மளுக்கு ஒரு பயனும் இருக்க போகிறது கிடையாது, ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம மனசு பாதிக்கப்படும், நம்ம உடல் பாதிக்கப்படும், நல்ல செல்களெல்லாம் அழிக்கப்படும், நம்ம உடம்புல தேவையில்லாத பிளட் ப்ரெஷர் ஏறும். தேவையா அதெல்லாம்? நம்மளே வா வான்னு இழுத்துன்னு வச்சு வச்சுக்கிற மாதிரி மனசையும் உடம்பையும் காயப்படுத்தாதுங்கோ, அவ்வளோதான். அடுத்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஆக்சுவலாக இந்த பதிவு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஷூட் பண்ணினது. அதுக்கப்புறமா தான் இன்னைக்கு அன்னதானம் நடந்தது. ஓகே, இதை நீங்கள் போன வாரமாக நினச்சிட்டு பாருங்கோ, அப்போ உங்களுக்கு புரியும்.
என்னை வந்து இந்த யாகம் நடக்க போகிறதுக்கு ஒரு கோவில் நம்மளுக்கு வேணும். சுவாமி வந்து நான் பார்த்துட்டு வந்துட்டு சுவாமிகிட்ட கேட்பேன், எந்த கோயிலுங்கிறது சுவாமி எனக்கு சொல்லுவார். ஸோ அதுக்காக கோயில் பார்க்க போனோம். கோயில் பார்க்க போகும்போது நேத்திக்கு நடந்த அனுபவங்கள் எல்லாமே மெஸ்மரைசிங்காக இருந்தது, வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. அது எப்படி சொல்கிறது, உங்களை நீங்களாக போகிறதுக்கும் ஒருத்தர் போய் இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு ஒரு பர்ஃபார்ம் கொடு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க சொன்னால் எப்படி இருக்கும், செமையாக இருக்கும்ல. அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது நேற்றுக்கு. அதை தான் நான் அடுத்த பதிவில் சொல்ல போகிறேன். So stay tuned. இது வரைக்கும் நீங்கள் யாகத்தில் பங்கெடுத்துக்கல, விருப்பம் இருக்குன்னா தாராளமாக கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதில் பங்கெடுத்துங்கோ. அனைவருக்கும் எல்லா விதமான நலனும் வளனும் வந்து சேர வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு த்ரில்லிங் மூமெண்ட் நேற்றுக்கு நடந்த விஷயம் வந்துக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள். பாபாவும் நானும் மீண்டும் சந்திப்போம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.